வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வனமும் வானமும் பகுதியில் இந்தோனேஷியாவோட வசீகரமான காடுகளுக்குள்ள போய் கவர்ச்சிகரமான மற்றும் உலகின் அசாதாரணமான உயிரினத்தில் ஒன்றான மான் பன்றியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாட்டுப்பன்றி, காட்டுப்பன்றி, ஏன் வாட்ஹாக்குன்னு அழைக்கப்படுற கொம்புகள் கொண்ட ஆப்பிரிக்க காட்டுப்பன்னிகளை கூட கேள்விப்பட்டிருக்கோம். அதென்ன மான் பன்றி? இவற்றுக்கு Babirusa அல்லது நாற்கொம்பு பன்றின்னு பேர் இருக்கு. மான் பன்றிகள் இந்தோனேஷியாவின் சுலவேசி மற்றும் அதை சுற்றியுள்ள சிறிய தீவுகளை பூர்வீகமாக கொண்ட ஒரு இனம். இந்த சிறிய நிலப்பரப்பை தாண்டி மான் பன்றிகளை வேற எங்கேயும் உலகத்தில் பார்க்க முடியாது. அடர்ந்த காடுகள் மற்றும் சதுப்பு நிலங்களில் இருக்கவே இவை விரும்பும். மான் பன்றிகள் சற்று வினோதமான அம்சங்களை கொண்டு இருக்கிறதால இவை பாபிரூசான ஒரு தனி இனமாகவே வகைப்படுத்தப்படுது. மலாய் மொழியில பாபினா பன்றின்னும் ரூசானா மான்னு அர்த்தம். இவை மெல்லிய மான் போன்ற உடல், நீண்ட கால்கள் மற்றும் மிருதுவான தோல் கொண்டு மற்ற பன்றிகளை விட வித்தியாசமான உடலமைப்பை கொண்டிருக்கு. இதன் காரணமாக இவை அடர்த்தியான காட்டுப்பகுதியில் கூட சுறுசுறுப்பாக செல்ல முடியுது. நாற்கொம்பு பன்றின்னு அழைக்கப்பட்டாலும் உண்மையில் அந்த நாலுமே கொம்புகள் இல்லை. கீழ்த்தாடையில் இருக்கிற ரெண்டுமே சற்று நீளமாக வளர்ந்துருக்கக்கூடிய அவற்றுடைய பற்கள் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.